இன்றைக்கி ஹாப்பி மார்னிங்க. இன்றைக்கி ரெசிபி பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவரும் பொட்டேட்டோ வச்சு ஒரு ஸ்டஃப் சப்பாத்தி எப்படின்னு பார்ப்போம். அதுக்கு காலிஃப்ளவரும் உருளைக்கிழங்கும் வேக வச்சு வச்சுருக்கோம். ஸோ நான் அப்படியே காமிக்கிறேங்க அடுத்து என்ன பண்ணணுன்ட்டு. ஸோ இதில் வந்து பன்னீர் துருவி வச்சுருக்கேங்க, இஞ்சி பூண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா எல்லாம் இது பண்ணியிருக்கோம். கரம் மசாலா, அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், மிளகாத்தூளுங்க. அதே மாதிரி காலிஃப்ளவர் நல்லா பொடிசாக இந்த மாதிரி இது பண்ணி வச்சுக்கிறோம். ஸோ இதுவும் உருளைக்கிழங்கும் அதே மாதிரி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ கடாயில் எண்ணெய் ஊற்றி, ஸோ கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ வெங்காயம் எல்லாம் போட்டுடலாம். ஸோ வெங்காயம் போட்டாச்சு. வெங்காயம் கொஞ்சம் வணங்கிக்கோங்க. ஸோ நம்மளோட பச்சை மிளகா, கருவேப்பிலை, இந்த இதெல்லாமே அப்படியே போட்டுடலாம். அதுலேயே போட்டு கொஞ்சம் வணக்கிக்கலாங்க. ஸோ இது கொஞ்சம் வணங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஸோ கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு கொஞ்சம் கொஞ்சம் வணங்கட்டுங்க. ஸோ இது நல்லா வணங்கிடுச்சுங்க. ஸோ கொஞ்சம் மஞ்சத்தூள், கரம் மசாலா, காரப்பொடி, ஸோ சால்ட் நம்ம எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. ஸோ அதில் வந்து பொட்டேட்டோ போட்டுருங்க. இப்போது பொட்டேட்டோவும் கோபியும்
காலிஃப்ளவர்.
ஸோ ரெண்டும் போட்டு நல்லா வணக்கிடுங்க. ஸோ உங்களுக்கு வந்து கொஞ்சம் பன்னீர் வேணாலும் போட்டுக்கலாம். நான் அந்த காலிஃப்ளவரோட கொஞ்சம் பன்னீரும் போட்டிருக்கோம் ஸ்டஃபிங்க்கு. ஸோ இது ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போது இது ஆறின பிறகு நம்ம ஸ்டஃபிங் எப்படி பண்ணலான்ட்டு நான் சொல்கிறேன். நம்ம வந்து அந்த ஆறிடுச்சுங்க. ஸோ ஒரு உருண்டை இந்த மாதிரி பிடிச்சிட்டு மாவு பிசைஞ்சு அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் உருட்டி பண்ணணும். மீன்வைல் தவா வந்து வச்சாச்சு.
ஸோ இப்போ தேய்ச்சிடலாங்க. ஸோ ஸ்டப் நம்ம வந்து உருட்டியாச்சுங்க. இப்போ நம்ம போட்டு எடுத்தால் வேலை முடிஞ்சது. ஸோ சப் திருப்பி போட்டுட்டு கொஞ்சம் எண்ணெய் போட்டுடலாம். ஒரு பக்கம் இதாயிடுச்சு, அடுத்த பக்கம் கொஞ்சம் போட்டு எடுத்துருவோம். ஸோ சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சுங்க. ஸோ இதை எடுத்துடலாம். ஸோ காலிஃப்ளவரும் பொட்டேட்டோ அண்ட் கொஞ்சமாக பன்னீர் போட்ட ஸ்டஃப்டு சப்பாத்தி. ஸோ நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.